நமஸ்காரம். குழந்தைகளை சந்திக்க போகும்போது பரிசு பொருள் வாங்கி போவோம், செய்ய வேண்டியதுதான். தர்ம சாஸ்திரத்தின்படியே பகவானை சேவிக்க கோவிலுக்கு போகும்போதும், நோயாளிகளை பார்க்க செல்லும் போதும், குழந்தைகளை பார்க்க போகும்போதும், அரசனை பார்க்க போகும்போதும் நம்மால் இயன்றது எது முடியுமோ அதை வாங்கி கொண்டு போக வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும். கோவிலுக்கு போகும்போது பூ வாங்கி போகிறோம், பழங்கள், இப்படி நம்மால் முடிந்ததை வாங்கி போகிறோம். நோயாளிகளை காண போகும்போதும் பழங்கள், முக்கியமாய் ஜூஸ் பிழிஞ்சு கொடுப்பதற்குண்டான பழங்கள், இப்படி வாங்கி போவோம். குழந்தைகளை பார்க்க போகும்போது என்ன பரிசு பொருள்? அது ஒரு வயசுக்குட்பட்ட குழந்தையாக இருந்தால் ஏதோ சாப்பிடும் பொருள், சின்ன சின்ன உடைகள் இப்படி வாங்கி கொடுத்து விடுவோம். இதே ஒரு அஞ்சு வயசு, ஆறு வயசு, ஏழு வயசு அப்படி இருந்தால் என்ன வாங்கி கொடுக்கலாம்? எல்லார் மனசுக்கும் வருவது சாக்லேட் வாங்கி கொடுப்போம், அது குழந்தைக்கு பிடிக்கும். இப்போதெல்லாம் பெற்றோர்களுக்கே அதை பற்றி அவேர்னஸ் வந்து நாம ரொம்ப சாக்லேட் வாங்கி கொடுக்க வேண்டாம் என்று நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். எப்போது வேண்டுமோ அப்போது ஒரு முறை கொடுத்தால் போதும். ஆனால் அவர்கள் வீட்டுக்கு வரும்போதோ, அதாவது விருந்தாளிகள் வந்த போதோ, அல்லது நாம் ஒரு வீட்டுக்கு போகும்போதோ அவர்கள் இதே போல சாக்லேட்டாக கொடுத்தால், ஐயோ அந்த குழந்தை பிடிவாதம் பிடித்து சாப்பிடும், உடம்பு கெடும், இது எப்படி சொல்லுவதுன்னு தர்ம சங்கடமாக இருக்கும். அதனால் இயற்கையாய் எது ஒரு குழந்தைக்கு ஒன்றும் செய்யாதோ, செயற்கை கலக்கப்படவில்லையோ அதை போல பொருளை வாங்கி கொடுப்பதுதான் நலம். அது ஓரளவுக்கு நாக்குக்கு சுவையாகவும் இருக்க வேண்டும், அதை நான் மறுக்கவில்லை. இதோ பெரியவர்களுக்கெல்லாம் வேப்பங்கொழுந்து கொடுத்தால் உடம்புக்கு நலம்னு கொடுக்கலாம், பெரியவர்களே மாட்டேன் என்னும் போது குழந்தைகளுக்காக கொடுக்க முடியும்னு கேட்பீர்கள். நான் அப்படி சொல்ல வரவில்லை. இருந்தாலும் தெரிந்ததே சாக்லேட் ஒன்றுதான் நினைக்க வேண்டாம். ரெண்டாவது, பொம்மை வைத்துக் கொண்டு விளையாடும் குழந்தைகளுக்கு பொம்மை வாங்கி கொடுங்கள். சற்று அந்த வயசு தாண்டி விட்டது என்றால் நோட்புக் வாங்கி கொடுத்தோம், பேனா வாங்கி கொடுத்தோம், அநேகமா ஸ்டேஷனரி வாங்கி கொடுப்போம். அதுவும் இப்போதெல்லாம் பள்ளியிலேயே கொடுத்து விடுகிறார்கள், அல்லது பெற்றோர்களும் வாங்கி இருப்பார்கள். நாம் பேனாவாக கொடுத்து கொண்டிருந்தால் எல்லாரும் ஒரு பேனா கொடுத்து வீடு முழுவதும் பேனா தான் இருக்கும். அதுக்கு பதில் கண்டிப்பாக புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். புத்தகங்கள்னு சொல்லும் போது வளவளான்னு படிக்கிற புத்தகங்களாக நினைக்க வேண்டாம். நிறைய எல்லாம் படிக்க மாட்டார்கள். எளிமையா இருக்கக்கூடிய புத்தகங்கள், ஒரு குவிஸ் கேள்வி பதிலை போல இருப்பவைகள், இதை போல் இருப்பதை வாங்கி கொடுக்கலாம். சின்ன சின்ன ஆன்மீக பக்தி பாடல்கள், தேசப்பற்று பாடல்கள், எதுவுமே நிறைய இருக்கவே வேண்டாம். சுருக்கமாக இருந்தாலே போதும். அப்படி கொடுத்தால் அந்த ஒன்று ரெண்டு அவர்கள் உள்ளத்துக்குள்ளேயும் போகும். அதுலேயும் சாய்ஸ் நிறைய கிடைக்கும். ஏன்னா புத்தகம்னு சென்று விட்டால் எத்தனையோ இருக்கிறதே. அதே மாதிரியே அவர்களுக்கு பிடித்தமான கண்ணனுடைய படம், ராமர் படம், அது அவர்களே வரையும்படிக்கோ, அவர்களே அதில் கண்ணன் திருநாமம், ராமன் திருநாமம் எழுதி பார்க்கும்படிக்கோ, எது அவர்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமோ அதை போல வாங்கி கொடுக்கலாம். அதில் நம்முடைய கலாச்சாரத்துக்கு தகுந்தா போலே, நம் சம்பிரதாயத்துக்கு தகுந்தா போல இருக்க வேண்டும். மொழி தாய்மொழி தமிழ் மொழி, தேசம் நாடு நம்முடைய நாடு, பாரத திருநாடு தமிழகம், பெற்றோர்கள், குரு, தெய்வம், இவர்களை பற்றி பக்தி வருவதற்கு, இவர்களை பற்றி ஒரு நல்ல புரிதல் வருவதற்கு, ஏன் பாரத தேசத்தினுடைய வரலாறு கூட அவர்கள் மேலே பள்ளிக்கூடத்தில் படிக்க போகும்போது திரிக்கப்பட்டிருக்கலாம். சரியான வரலாறு எது, அதற்குண்டான சில புத்தகங்களையும் வாங்கி கொடுக்கலாம். யாராரோ இந்த தேசத்துக்காக ஏதோ செய்தார்கள்னு படிப்போம், பலதும் அதில் உண்மை இருக்காது. யார் உண்மையாக உழைத்தார்களோ அவர்களை பற்றி தெரியாமலே போய்விடும். அப்படி இல்லாமல் நாம் தெரிவிக்க வேண்டும். நான் சொல்ல வந்தது, திரும்ப திரும்ப ஸ்டேஷனரியாக வாங்கி கொடுக்காமல் படிப்பதற்கு சுவையாகவும் அல்லது வரைந்து பார்ப்பதற்கோ சின்ன பசில்ஸ் மாதிரியோ அதை போல இருந்து பக்தியை வளர்த்துக் கொள்வதற்குண்டான புத்தகங்கள் அப்படி வாங்கி கொடுக்கலாம். கொடுத்தால் எத்தனை கொடுத்தாலும் அது தகும். சாக்லேட் என்றால் ஒன்றுக்கு மேல் வாங்க முடியாது. பேனா வாங்கி கொடுத்தால் எத்தனை முறை பேனா கொடுப்போம். ஆனால் புத்தகம்னு வந்துவிட்டால் அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமானால் அவர்களும் நம்மிடத்தில் பிரியத்தோடு இருப்பார்கள். ஆனால் பரிசு கொடுக்கும்போது சற்று சிந்தித்து அதற்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்க வேண்டும். சிந்தித்துன்னு சொன்னாலே என்னன்னு யோசிக்க வேண்டும். அந்த குழந்தைக்கு எது பிடிக்கலாம், அவர்கள் சூழ்நிலை என்ன, அதை பார்த்து கொஞ்சம் யோசித்து வாங்கி கொடுத்தால் அவர்களுக்கும் ஒரு நன்மை செய்தவர்களாக நாம் இருப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.